வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நான் பார்க்க போகிறது தேயிலை பற்றி. வாங்க வீடியோக்களை போகலாம். தேயிலையின் தாயகம் சீனா. சைனா அதாவது சைனாவில் அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்க. இந்தியாவில் அதிகமாக தேயிலை உற்பத்தி செய்யும் மாநிலம் அசாம். அசாமில் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒம்பது அசாமில் டிப்காருல சௌபாவில் தேயிலை பயிரிட்டு பண்ணாங்க. அசாமில் டிப்காரில் சௌபா டவுனில் தேயிலை பயிரிட்டு பண்ணாங்க. இந்தியாவில் அதிகமாக தேயிலை பயிரிட்ட மாநிலங்கள் அசாம், கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, வடகிழக்கு மாநில ஒரு சில மா மாநிலம் நாகாலாந்து, அசாம், மிசோரம். தமிழ்நாட்டில் அதிகமாக தேயிலை பயிரிடப்படுற மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஒரு சில பகுதிகள். இப்போ தேனியில் பார்த்தீங்கன்னா மேகமலை, மதுரை பக்கத்தில் கொல்லுமலை, திண்டுக்கல், கொடைக்கானல், பழனிமலை, திருப்பரங்குன்றம் அந்த மாதிரி பகுதியில் இது பண்ணுறாங்க. திண்டுக்கல் மாவட்டம் தேயிலை பயிர் பண்ணுறாங்க. நீலகிரி, கோத்தகிரி, குன்னூர், உதகமண்டலம் அங்கே பண்ணுறாங்க. கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா ஆனைமலை, ஆனைமுடி, வெள்ளியங்கிரி மலை அங்கேயும் பயிரிடு பண்ணுறாங்க. அப்போ திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை, மாஞ்சோலை தேயிலை தோட்டம் தோட்டம் மாஞ்சோலையில் பெரும்பான்மை தெரியும். திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலையில் தேயிலை அதிகமாக பயிரிடு பண்ணுறாங்க. தேயிலை அதிகமாக உற்பத்தி செய்யும் நாடுகள் பார்த்திங்கன்னா China, India, China, India, Kenya, Sri Lanka, Turkey, Iran, Indonesia போன்ற பகுதியில் பண்ணுறாங்க. ஆனால் அதிகமாக உலகத்தை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா இந்தியா, சைனா, கென்யா, ஸ்ரீலங்கா. இப்போ தேயிலையில் உள்ள vitamins, vitamin A, vitamin C, vitamin E, தேயிலையில் உள்ள சத்துக்கள் பார்த்திங்கன்னா அயன், இரும்புச்சத்து, manganese, magnesium, sodium, calcium, potassium, zinc, copper. இந்த தேயிலை பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் கூடது, அதிக ஊட்டச்சத்து கொண்டது. தேயிலை சாப்பிட்டா பிரிஸ்காக இருப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்காவில் அதிகமாக தேயிலை பயிரிட்டு பண்ணி அதிகம் உலகத்துக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ தேயிலைன்றது மிகப்பெரிய மெடிசன்னு சொல்லலாம். ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், மன அழுத்தத்தை குறைக்கும். அதே மாதிரி நீங்கள் தேயிலை பா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மாஞ்சோலை, தென்காசி, மேகமலை, நீலகிரி, கோத்தகிரி, குன்னூரில் பண்ணுறாங்க. ஆனால் மற்ற மண்ணில் பண்ண முடியாது. சரளை மண்ணில் தான் வளரும். சரளை மண்ணில் வளரக்கூடிய தாவரங்கள் பார்த்திங்கன்னா தேயிலை, முந்திரி, நெல்லிக்காய், தேயிலை, முந்திரி, நெல்லிக்காய், தேயிலை, அப்புறம் ஒன்று பார்த்திங்கன்னா அந்த ஒரு தேக்கு மரங்கள் போன்ற தாவரங்கள், முந்திரி, அந்த மாதிரி தே சரளை மண்ணில் வளரும். மற்ற மண்ணில் வளரும் அப்படியே வளர்ந்தா கூட செம்மண்ணில் வளருங்க பாருங்கள். அதாவது தேயிலை பயிரிடும் ஒரு சில மாநிலம் பார்த்தீங்கன்னா கர்நாடகா, மகாராஷ்டிரா ஒரு சில பகுதியில் பண்ணுறாங்க. உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேஷ் ஒரு சில மாநிலம் பண்ணுறாங்க. யாராருக்கு இந்த வீடியோ பிடிச்சதோ மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen ninety five.